Hi friends, நான் Lakshmi. Welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம viral Meen fry தாங்க பார்க்க போகிறோம். வீட்டு மசாலா வச்சு இந்த மீன் ஃப்ரை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். மசாலா உதிராமல் மீன் உடையாமல் எப்படி பண்ணலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட KH cutie channel recipe subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது கடையில் வந்து ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேணுன்றவங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக கூட 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை வெறும் பூண்டு பேஸ்ட்டு மட்டும் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பூண்டு மட்டும் 5 பல் பூண்டு வந்து நசுக்கிட்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை எலுமிச்சை சாறு சேர்க்கணுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தண்ணி விட்டு நல்லா இதை வந்து நல்லா ஒன்றோட ஒன்று பிளெண்ட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ விறால் மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 kg இருக்கிற மாதிரி நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து நல்லா மசாலாவில் கோட் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிட போகிறேன். உங்களுக்கு மசாலாவை கோட் பண்ணது நான் காட்டலை. கோட் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு தான் நான் வந்து பொரிச்சு எடுக்கிறேன். இப்போ தோசை தவாவை ஹீட் பண்ணிவிட்டு நான் வந்து எண்ணெய் ஊற்றி செமி ஃப்ரை தான் பண்ணுறோம் நம்ம. நீங்கள் டீப் ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ண விட்டிங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுப்பாக ரெடி ஆயிரும். நல்லா மொறு மொறுன்னு ஆகணும் ரெண்டு பக்கமும். மீன் வந்து சட்டுனே வெந்துருங்க, ரொம்ப நேரம்லாம் ஆகாது. நல்லா மொறு மொறுப்பாக ஆனவுடனே நம்ம எடுத்துடலாம். சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் உங்கள் ஃபீட்பேக்கை கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கான சப்போர்ட்டையும் கொடுங்க. லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.